மண்ணுக்கு தகுந்தாப்புல 30 சென்டிமீட்டர் இடைவெளியும் வச்சு நடலாம். எப்படி நட்டாலும் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ விதை போதும். 40 சென்டிமீட்டர் ஒரு நாற்று வச்சு நட்டாலும் அரை கிலோ விதையே போதும். 50 சென்டிமீட்டர் ஒரு நாற்று வச்சு நட்டாலும் அரை கிலோ நட்டு மிச்சம் அதிலே நாற்று மீறும். சித்திரை வைகாசியில் விதை விட்டு ஃபஸ்ட்டில் குருவை நடுறது அதுதான் ஃபஸ்ட்டு குருவை. அதுதான் வைகாசி மாதம் விதை விடுறது தான் குருவை. அதுக்கு முன்னாடி விடுறதுலாம் அது குருவையே கிடையாது. தேவையில்லாத விவசாயிகள்லாம் எப்போ பார்த்தாலும் விதை விடுறாங்க, குருவைன்னு தெரியல, சம்பாலும் தாழைன்னு தெரியல. அதனால தான் பூச்சி நோய் பெருகிட்டே இருக்குது. அதுக்கு முந்தி பார்த்திங்கன்னா சம்பா நடுவாங்க, வயலை சும்மா போட்டுருவாங்க. மற்ற விவசாயம் தான் ஒரு ஏக்கருக்கு 8 சென்ட் நாத்தாங்க வேணும் 30 கிலோ விதை விடுறதுக்கு. நான் வந்து அதுலேயும் சிக்கனமாக 3 சென்டுலேயே அரை கிலோ விதையை தெளிக்கிறேன். 5 சென்டை ஒதுக்கிடுறேன்.
சரி.
3 சென்டில் அரை கிலோ விதையை தெளிக்கிறேன்.
சரி பண்ணுவீங்க.
20 நாள்லேருந்து பெருக்க ஆரம்பிச்சிடணும். 20 நாள்லேயே கிளை வர ஆரம்பிச்சிடும்.
ஆ. சரி.
அப்போ 2 கிளை 3 கிளை வந்துடும் 20 நாளில்.
சரி.
25 நாள் பார்த்திங்கன்னா 4 கிளை 5 கிளை வந்துடும். அப்போ நடுறது சுலபமாக இருக்கும்.
சரி. ஆ.
இப்போ நெருக்கி நட்ட விட்ட நாற்றை வந்து ஒரு நாற்றை எடுத்து நடுறது கஷ்டம்.
ம்.
இது வந்து ஒரு நாற்றை சுலபமாக நடலாம்.
சுலபமாக நடலாம்.
அதனால தான் இந்த தொழில்நுட்பத்தை தான் சொல்கிறேன். எல்லோரும் இதை ஈஸியாக நடுறாங்க சொல்கிறேன்.
சரிங்க.
ஒரு கதிர் போதும், 100 ஏக்கர் தேவையான விதையை உற்பத்தி பண்ண முடியும். இது இன்றைக்கி இல்லை, என்றைக்கா ஒரு நாளைக்கு ஒரு விவசாயி செய்வார் பாருங்கள். நான் ஊடகத்தில் இப்போ சொல்லியிருக்கேன், அன்றைக்கி ஜெயிக்கும். நான் இன்றைக்கி சொல்கிறது நாளைக்கு ஜெயிக்கும். ஒரு விவசாயி நிச்சயமாக செய்வார். யாராவது ஒரு விவசாயி கண்டிப்பாக செய்வாங்க.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம், என் பேர் பெருமாள், ஆலங்குடி பெருமாள். எல்லாருக்கும் தெரியும் என்னை பற்றி. இப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் நான் விதைப்பு செய்யறத ஊடகங்கள் மூலிமா தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் ஊடகங்கள்கிட்ட சொல்லாட்டினாலும் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. நான் சாதாரணமாக தான் வயலுக்கு வந்தேன், எனக்கு தெரியாமலே இங்கே வந்திருக்கீங்க. உங்கள்கிட்ட இந்த தொழில்நுட்பத்தை எடுத்து சொல்கிறேன். நான் வந்து ஏற்கனவே ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ விதையை பயன்படுத்தி தான் சாகுபடி பண்ணிட்டு வரேன் ஒரு 30-40 வருஷமாக. இப்போ வந்து குருவையில் வந்து 1/4 கிலோ, அதை வந்து அது வந்து சன்ன ரகமாக இருக்கும். ஆடுதுறை 43, 47. இப்போ இது வந்து புது ரகம், ஆடுதுறை 57 ரகம். இதுவும் சன்னம் தான். இதுவும் 1000 நெல் மூட்டை 15 கிராம் தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் 1/4 கிலோ 300 கிராமே போதும் ஒரு ஏக்கருக்கு. குருவையை பொறுத்த வரைக்கும் 1/4 கிலோவில் ஒரு ஏக்கர் நட்டு சாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தாளடியை பொறுத்த வரைக்கும், சம்பா பொறுத்த வரைக்கும் அது வந்து நெல் கொஞ்சம் பெருசாக இருக்கும், போல்ட்டு நெல். அதனால் அது வந்து ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ தேவைப்படுது. எப்படி எடுத்தாலும் சன்ன ரகமாக இருந்தால் 1/4 கிலோ, மோட்டா நெல்லாக இருந்தாக்கா அரை கிலோ. அதை வந்து மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானை, கருப்பு கவுனி. இப்போ நான் வந்து இப்போ தாளடிக்கு வெள்ளை பண்ணி உபயோகப்படுத்துகிறேன். வெள்ளை பண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை கிலோ விதையிலே நட்டு விடலாம், அதிலே நாற்று மீறும். இப்போ நான் அந்த வெள்ளை பண்ணி தான் இப்போ நான் அரை கிலோ விதையை இப்போ நாட்டாங்கல்ல தெளிக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கனாக்கா நாட்டாங்கல் நல்லா சமப்படுத்திட்டு அந்த விதையை வந்து விதை நிறுத்தி தான் எல்லாரும் சொல்லியிருக்கேன். திரும்பவும் ஒரு தடவை சொல்கிறேன். அதை வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 1.5 கிலோ கல் உப்பை போட்டு கரைச்சி அதில் ஒரு 10 கிலோ விதையை நம்ம விதை நிறுத்தி பண்ண முடியும். இது சாதாரணமாக்கா ஒரு 2 லிட்டர் தண்ணி இருந்தாலே போதும் ஒரு அரை கிலோ உற்பத்தி பண்ணுறதுக்கு. ஒரு 100 கிராம் உப்பை கரைச்சி அதில் ஒரு அரை கிலோ விதையை போட்டு மேலே மிதக்கிற விதையெல்லாம் வழித்து எடுத்துகிட்டு அடியில் தங்கின விதையை எடுத்து நல்லா திரும்ப 2-3 தண்ணி நல்ல தண்ணியில் அலசி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் விதை நிறுத்தி பண்ணுங்க ஐயா. சூடோமோனஸ் ஒரு கிலோவுக்கு 10 கிராம் கலந்து அதை விதை நிறுத்தி பண்ணி இதை நாத்தாங்களை தெளிக்கிறோம். நாத்தாங்களை வந்து ஏற்கனவே இயற்கை உரம் நிறையா பயன்படுத்தியிருக்கணும். இல்லை தழை உரங்களை விதைச்சி மடக்கி கொடுத்துருக்கணும். அப்போ தான் தடமான நாற்றா கிடைக்கும். வெறும் நாத்தாங்களை போய் விதைக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் ஏற்கனவே இது தழை உரம் விதைச்சி டாஞ்சா சணப்பெல்லாம் விதைச்சி மடக்கி உழுது சமப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நான் அரை கிலோ விதையை இப்போ தெளிச்சிருக்கேன். இப்போ எட்டு எட்டாக இருக்கிறதுனால ஒரு இப்போ விதை உடனே நீங்கள் பார்த்தீங்க, ஒரு ஒரு நாற்றா தனித்தனியாக இருக்கக்குள்ள நீங்கள் 20 நாளில் வந்து பாருங்கள், ஒரு நாற்றுலேருந்து 4-5 கிளை வந்திருக்கும். சில நாற்றுல 7-8 கிளை கூட வந்திருக்கும். அந்த கிளையை ஒடிக்காமல் ஒரே நாற்றா கொண்டு போய் 50 சென்டிமீட்டர் நடலாம், 40 சென்டிமீட்டர் நடலாம். மண்ணுக்கு தகுந்தாப்புல 30 சென்டிமீட்டர் இடைவெளியும் வச்சு நடலாம். எப்படி நட்டாலும் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ விதை போதும். 40 சென்டிமீட்டர் ஒரு நாற்று வச்சு நட்டாலும் அரை கிலோ விதையே போதும். 50 சென்டிமீட்டர் ஒரு நாற்று வச்சுனாலும் அரை கிலோ நட்டு மிச்சம் அதிலே நாற்று மீறும். நான் 40 சென்டிமீட்டர் நட போகிறேன் வெள்ளை பண்ணியை பொறுத்த வரைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு 350 கிராம் 300 கிராம் விதையே போதும் ஒரு ஏக்கருக்கு. அந்த மாரி மெத்தட் தான் பண்ணுவேன். ஏன் அந்த மாதிரி 50 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் வச்சோம்னாக்கா நெருக்கி நட்டோம்னா கீழே சாஞ்சிடும். வெள்ளை பண்ணி ஏற்கனவே வளரக்கூடிய ரகம், நெருக்கி நட்டாக்கா கீழே செஞ்சு அதனால தான் நிறைய பேர் நடுறதில்லை. இப்போ வந்து இடைவெளி அதிகமாக கொடுத்து மேலால் ஒரு நாற்றா நடக்குள்ள வேர் நல்லா நல்லா ஸ்ட்ராங்காகி அது நாற்று கீழே சாயாது. கதிர் கடைசி வரைக்கும் முத்துன வரைக்கும் கீழே சாயாது. இப்போ பாருங்கள் 57 பாருங்கள், எனக்கு சாயவே இல்லை. நெருக்கி நட்ட வயல்லாம் பார்த்திங்கன்னா கீழே படுத்துடும். இப்போ மழை காற்று மழை அடிச்சுன்னா கீழே படுத்துடும். அப்போ மழை பெஞ்சுனா சேதம் வந்துடும். இது என்ன காற்று மழை அடித்தாலும் கீழே சாயாது, சேதமும் வராது. அப்படியே லேசாக சாஞ்சாலும் நம்ம இழுத்து கட்டி சரி பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த பாரம்பரிய ரகம்லாம் 50 சென்டிமீட்டர் வச்சு நடுங்க, மற்ற ரகம்லாம் 40 சென்டிமீட்டர் வச்சு நடுங்க. 30 கீழே போக வேண்டாம். 30 சென்டிமீட்டர் தான் லாஸ்ட்டு, அதுக்கு மேலே தான் வச்சு நடணும். ஒவ்வொரு மண்ணுக்கும் சரியில்லாத மண்ணுக்குன்னா 30 சென்டிமீட்டர் வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வளமான மண்ணாக இருந்தால் 40 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் துணிஞ்சு வைக்கலாம் எந்த ரகமாக இருந்தாலும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய இயற்கை உரத்தை பயன்படுத்தணும். சும்மா வெறும் ரசாயனம் மட்டும் பயன்படுத்தினா அதிக மகசூல் எடுக்க முடியாது. நான் யூரியா போட்டேன், காம்ப்ளெக்ஸ் போட்டேன், மருந்து போட்டேன்னாக்கா மகசூல் வராது. நம்ம இயற்கை உரங்களை நிறையா பயன்படுத்தி சாகுபடி பண்ணால் தான் மகசூல் எடுக்க முடியும். இயற்கை உரம் பூமியில் இருந்தால் தான் நல்லா தூர் கட்டி வரும், பெரிய பெரிய கதிர் வரும், பூச்சி நோய் இல்லாத நம்மளுக்கு மகசூல் எடுக்க முடியும். வெறும் ரசாயனத்தை பயன்படுத்தினா பூச்சி நோய் வந்துக்கிட்டு தான் இருக்கும், மருந்து அடிக்கணும், ரசாயனத்தை பயன்படுத்தணும். அதனால் இயற்கை உரங்களை நிறையா கிடைக்கலனாலும் கோடையில் கோடை சாகுபடி பண்ணாமல் தழை உரங்களை விதைக்கணும். இப்போ உளுந்து பயிர் சாகுபடி பண்ணணும். உளுந்து பயிரை அறுவடை பண்ணிக்கிட்டு உடனே ஒரு லேசாக ஒரு புழுதி அடிச்சுட்டு உடனே சனப்ப டேஞ்சாக தழை உரங்களை விதைக்கணும். விதைச்சி ஒரு 40 நாளில் மடக்கணும், இல்லை ஒரு 30 நாளோட மடக்கி சித்திரை வைகாசியில் விதை விட்டு ஃபஸ்ட்டில் குருவுன்றது அதுதான் ஃபஸ்ட்டு குருவை. அதுதான் வைகாசி மாதம் விதை விடுறது தான் குருவை. அதுக்கு முன்னாடி விடுறதுலாம் அது குருவையே கிடையாது. தேவையில்லாத விவசாயிகள்லாம் எப்போ பார்த்தாலும் விதை விட்றாங்க, குருவைன்னு தெரியல, சம்பாலும் தாழைன்னு தெரியல. அதனால தான் பூச்சி நோய் பெருகிட்டே இருக்குது. அதுக்கு முந்தி பார்த்திங்கன்னா சம்பா நடுவாங்க, வயலை சும்மா போட்டுருவாங்க. அப்போ பூச்சி முட்டை எல்லாம் அழிஞ்சிடும். குருவை நடுவாங்க, பூச்சியே இருக்காது. கோடையில் நடுறதுனால அந்த இலை சுட்டு புழு, குருத்து பூச்சி, அந்து பூச்சிலாம் நிறையா அதில் உற்பத்தி ஆகிடுது. அதனால தான் மற்ற பயிர்கள் தாவி தாவி போய்கிட்டே இருக்குது, நம்ம பூச்சியை ஒழிக்க முடியல. ஒரு கிராமம்னு இருந்துனாக்கா ஒரு போகத்தில் நடணும், ஒரே போகமாக நடணும், குருவை நடணும், திரும்ப தாழை நடணும், வயலை சும்மா போடணும், உளுந்து பயிர் விதைக்கணும். சும்மா நெல்லையே நட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ உளுந்து பயிர், அந்த உளுந்துக்கெல்லாம் எப்போதும் நிறையா கிராக்கி இருக்குது. உளுந்து பயிரே எங்கள் விவசாயம் நிறைய பேர் விதைக்க மாட்டேங்கிறாங்க. நிறையா உளுந்து பயிர் தெளிக்கணும். அப்போ வந்து வயலுக்கும் அது உரம் சேரும். அதில் இருக்கிற வேர் முடித்து காற்றில் உள்ள நைட்ரஜனை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு விஞ்ஞானி சொல்லியிருக்காங்க. நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல, சொல்கிறத வச்சு சொல்கிறேன். அதனால் உளுந்து பயிர் விதைச்சோம்னாக்கா நம்மளுக்கு வயலுக்கும் உரமாயிடுது, அந்த தழையெல்லாம் கொட்டுது, வயலுக்கு உரமாயிடுது. நீ சும்மா சும்மா அறுவடை பண்ணிவிட்டு வைக்கலை போட்டு கொளுத்துறதும், வைக்கலை சுத்தமாக அரித்து எடுத்துடுறாங்க. அந்த வயலுக்கு என்ன இருக்குது? நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி ஊட்டுக்குன்னு. அப்போ நெல்லை நம்ம எடுத்துக்கிறோம், நடுப்புற உள்ளத்தை மாட்டுக்கு எடுத்துக்கிறோம், அடியில் உள்ளத்தை பூமிக்கு கொடுக்கணும். இப்போ அடி மிஷினு கட்டாந்தரையாக அறுத்துருது, அந்த வைக்கலை உருட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த மண்ணில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. விவசாயி புரிஞ்சிக்கல. எத்தனை வருஷம் அந்த வயல் விளைஞ்சிடும், மண்ணில் ஒன்றுமே கிடையாது. இயற்கை உரம், தாய்ப்பால் இல்லாத புள்ள வளர்ந்துட முடியுமா? அதுமாரி விவசாயி புரிஞ்சிக்கல. நாளோட மண் கெட்டு போகும் தெரியுமா? நம்ம சொன்னதை யாரும் காலை வாங்க மாட்டேங்கிறாங்க. போக போக அனுபவிச்சா தான் தெரியும். களைக்கொல்லியை போடுறாங்க, அது எவ்வளோ கெடுதலுங்கிறது தெரியல. நேரடி வந்து புதைக்கிறாங்க. களை எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க? களைக்கொல்லி போடுறாங்க. அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு, பூமி கெட்டு போகும். இப்போ என்னோடய சாப்பிட்டு மேலே குறைஞ்ச விதை எட்ட நடுங்க. விவசாயத்துக்கு ஆளே கிடைக்கலங்கிறாங்க. நம்ம விவசாயத்துக்கு ஆளை பயன்படுத்தினா தானே விவசாயத்துக்கு வருவாங்க. எல்லாம் இயந்திரமாக போயிட்டுதுனாக்கா அப்புறம் யார் விவசாயத்துக்கு வரப்போகிறா? அவங்க மற்ற வேலைக்கு போயிடுவாங்க, கட்டட வேலை, வேறு எங்கேயா வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ விவசாயத்துக்கு ஆள் கிடைக்காது. அதனால் இந்த விவசாயத்துக்கும் ஆள் நம்ம ஊக்குவிக்கணும். இந்த விதையை விட்டு நடு நட விட்டாக்கா அவங்க விவசாயத்துக்கு வருவாங்க. தலைமுறை தலைமுறையாக நடு நட்டு வருவாங்க. ஒரு காலத்தில் டீசல் பற்றாக்குறை, பெட்ரோல் பற்றாக்குறை தான் இயந்திரத்தை இயக்க முடியாது. அப்போ போய் ஒன்றுமே தெரியாத ஆளை போய் கூப்பிட்டாங்க, எனக்கு நடு நட தெரியாதும்பாங்க. அதை அப்படியே பாரம்பரியமாக கொண்டு வந்துட்டு இருக்கணும். அதுக்கு அரசாங்கம் உதவி செய்யணும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும். பயன்படுத்தி ஆலங்குடி பெருமாள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துங்கன்னா அதுக்கு ஒரு மானியத்தை கொடுத்து, ஒரு ரொம்ப வேண்டாம், ஒரு கிராமத்துக்கு ஒரு 10 ஏக்கராவது ஒரு 10 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு 10 கூலி தொழிலாளர்கள் பொழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பாரம்பரியமாக அந்த தொழில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இயந்திரத்தையே பயன்படுத்த பாரம்பரிய தொழில் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நடு நட இன்னும் கொஞ்சம் நாள்ல ஆள் தெரியாது அறுக்கிறது எப்படின்னு. இப்போயும் நிறைய பேர் அறுக்க தெரியல, பழைய ஆள்லாம் போயிட்டாங்க. அதனால் இந்த தொழில்நுட்பத்தை வளர்க்கணும். எல்லாத்தையும் பாரம்பரியத்தை காப்பாற்றுறாங்களோ அதுமாரி இந்த தொழில்நுட்பத்தை கடைப்பிடிக்கணும். அதனால் என்னுடைய சாகுபடி முறையை குறைச்சலாக ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு 10 விவசாயிக்காவது ஒரு ஏக்கருக்கு ஒரு 5000 ரூபா மானியம் கொடுத்து ஆலங்குடி பெருமாள் தொழில்நுட்பத்தை செய்யுங்க ஐயா அப்படின்னு ஒரு ஊக்குவிச்சாக்க ஒரு 10 விவசாயி கிராமத்துக்கு 10 பேர் செஞ்சால் போதும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்துட்டு 10 விவசாயி செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க.
அது நல்ல தொழில்நுட்பம். அது வந்து அரசாங்கம் தான் இதை கையெடுத்து கொண்டு வரணும். தான் நான் தனிப்பட்ட ஒரு ஆள் முழுமையாக கொண்டு போக முடியும். ஆனால் என்னை பார்த்து நிறைய செய்கிறாங்க. நானும் பல மீட்டிங்கில் பல வெளியூரில் போய் இதை சொல்லி கொடுத்துட்ருக்கேன் நிறையா தொழில்நுட்பத்தை. இங்கே நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கேரளா இங்கெல்லாம் வர சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் எல்லா விவசாயி பயன்படுத்தி செஞ்சிட்ருக்காங்க. தமிழ்நாட்டிலேயும் பல மாவட்டத்துங்களை போய் இந்த தொழில்நுட்பத்தை சொல்லி இன்ன வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எல்லோரும் கடைப்பிடிக்கிறாங்க. நிறைய பேர் விதை விட்டு கொடுக்க சொல்கிறாங்க, வந்து நடு நட்டு கொடுக்க சொல்கிறாங்க. பல வெளியூருக்கும் போய் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் இது. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நிறைய நிறைய விவசாயி திருத்தி இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் செய்யணும்.
சரிங்க. சரிங்க, ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நம்ம முடிச்சுக்கலாங்கய்யா.
ஆ சரிங்க.
இப்போ வந்து தாளடி பட்டத்துக்கு அரை கிலோ நெல் விதையை எவ்வளோ இடத்துல எத்தனை சென்ட்டு நாத்தாங்கல்ல விட்டுருக்கீங்க?
ம் ம் இப்போ வந்து சாதாரணமாக ஒரு வேளாண்மை துறையிலும் சரி தான், மற்ற விவசாயம் தான்.
ஆ
ஒரு ஏக்கருக்கு 8 சென்ட் நாத்தாங்க வேணும் 30 கிலோ விதை விடுறதுக்கு. நான் வந்து அதுலேயும் சிக்கனமாக 3 சென்டுலேயே அரை கிலோ விதையை தெளிக்கிறேன். 5 சென்ட்டை ஒதுக்கிடுறேன்.
சரி
3 சென்டில் அரை கிலோ விதையை தெளிக்கிறேன்.
சரி.
அப்போ நாற்றாங்களோட அளவும் குறையுது, விதையோட அளவும் குறையுது.
இது ஆ சரி
இப்போ நாற்று பெரிய சுலபமாக போயிடுது.
சரி,
இது வந்து ஒரு 2 பெண்கள் இந்த நாற்றை பிரிச்சுடுவாங்க.
பறிச்சிருவாங்க.
அது வந்து 30 கிலோ விதை விட்டால் 10 ஆளுங்கள் வேணும். இப்போ 10 ஆளுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா இப்போ 700 ரூவா சம்பளம் வருது, 7000 ரூபா வருது.
ஆமாம்.
இது வந்து ஒரு ஆளுக்கு இப்போ நடுவாளுக்கு வந்து ஒரு பொம்பளை ஆளுக்கு 250 ரூபா சம்பளம். 500 ரூவாயில் ஒரு ஏக்கர் நாற்று பிரிச்சிடலாம்.
ஆக இடமும் குறையுது, விதையும் குறையுது, பறிக்கிற செலவும் குறையுது.
பறிக்கிற செலவும் குறையுது.
சரிங்கய்யா. இப்போ வந்து இப்போ நாற்று விட்ட பிறகு இது நல்லா நாற்று நேர்த்தியாக வளமாக வர்றதுக்கு என்ன இயற்கை இடுபொருட்கள் கொடுக்குறீங்கய்யா?
ம் ம் இப்போ அடியில் நான் வந்து சணப்பு டேஞ்சா விதைச்சிட்றோம்ல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ, அவ்வளோதான். சரி,
இது தானாகவே இதை வந்துடுது.
வந்துடுது.
இது ஒன்றும் இதுக்கு வேறு எதுவுமே போடணும் அவசியம் இல்லை.
எதுவுமே கொடுக்கறதில்ல.
ஆமாம்,
எத்தனாவது நாள் பறித்து நடவு பண்ணுவீங்க?
20 நாள்லேருந்து பறிக்க ஆரம்பிச்சிடணும்யா. 20 நாள்லேயே கிளை வர ஆரம்பிச்சிடும்.
ஆ சரி
அப்போ 2 கிளை 3 கிளை வந்துடும் 20 நாளில்.
சரி
20 நாள் பார்த்திங்கன்னா 4 கிளை 5 கிளை வந்துடும். அப்போ நடுறது சுலபமாக இருக்கும்.
சரி. ஆ
இப்போ நெருக்கி நட்ட விட்ட நாற்றை வந்து ஒரு நாற்றை எடுத்து நடுறது கஷ்டம்.
ம், சுலபமாக நடலாம்.
இது வந்து ஒரு நாற்றை சுலபமாக நடலாம். அதனால தான் இந்த தொழில்நுட்பத்தை தான் சொல்கிறேன். எல்லோரும் இதை ஈஸியாக நடுறாங்க.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து இப்போ இது பறிச்சிட்டோம்.
ம்
நாற்று வந்து 20 நாளில் பறிக்கிறேங்கிறீங்க. நாற்று வளமாக இருக்குது.
ம்
இதை ஒண்டி நடவு வயலில் நடுகும் போது நிலத்தை எப்படி சீர்படுத்துகிறீங்க?
ம்
அங்கே என்ன இயற்கை இடுபொருட்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்களேன்.
அதுக்கும் தழை உரம் தாங்க விதைக்கணும்.
சரி.
வயலுக்கும் தழை உரம் மடக்கி அதையும் சமப்படுத்தணும்.
ம்
வயலில் மேடு பள்ளம் இல்லாமல்.
சரி.
அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ
இருந்தாலும் ஒரு வருஷம் நம்ம சமப்படுத்திட்டோம்னாக்கா களை பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம்.
ம் ம்
அதை வந்து களைக்கொல்லிலாம் போட வேண்டாம். வயலை சமப்படுத்திட்டோம்னா நட்டத்துலேருந்து ஒரு 15 நாள் 20 நாள் வரைக்கும் தண்ணி 2 சென்டிமீட்டர் நிறுத்திக்கிட்டே இருக்கணும். சென்டிமீட்டர் சில பேர் பாய்ச்சலும் காய்ச்சலும் சொல்கிறாங்கல்ல, அதை விவசாயி தவறாக புரிஞ்சுக்கிறாங்க.
சரி.
பாய்ச்சலும் காய்ச்சலும் இருக்கணும் தான். அதை எப்போ பாய்ச்சணும் எப்போ காயணுங்கிறது விவசாயி தெரிய மாட்டேங்குது.
ம்
வேளாண் துறையிலையும் சொல்கிறாங்க பாய்ச்சல் காய்ச்சல் இருக்கணும், எல்லாருமே சொல்கிறாங்க, வாயால் சொல்கிறாங்க, செயல் வழக்கம் இல்லை. நட்டத்துலேருந்து 15 நாள் வரைக்கும் 20 நாள் வரைக்கும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், காய விடக்கூடாது. நட்டை மறுநாள் காய போட்டுடுறாங்க. அப்போ சூரிய வெளிச்சம் தரையில் போட்டால் களை முளைக்க தான் செய்யும்.
அந்த சூரிய வெளிச்சம் தரையில் படக்கூடாது. அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம ஒரு 15-20 நாளைக்கு நிறுத்திட்டு வரணும். அப்போ பயிர் பச்சை பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு 20 நாள் 25 நாள் கழிச்சு லேசாக ஒரு காய்ச்சல் போட்டோம்னு வச்சுங்க, அப்போ வந்து பயிர் நல்லா தூர் கட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ நிழல் கொடுத்துரும். நிழலில் களை அந்த அளவுக்கு வளராது. 1-2 களை இருந்தால் கூட பயிரை தாண்டி களை வந்துடாது, பயிருக்கு கீழே போயிடும். அதனால் களை ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ வந்து நம்ம கை களையை எடுத்துடலாம், காலால் மிரிச்சு விட்டுடலாம்.
ஆ
காலால் மிரிச்சாத அந்த களை வயலுக்கு உரமாயிடும். அதனால் களை எடுத்து வரப்பில் போட வேண்டாம். அதுக்கு மாரி களை எடுத்து போட்டு ஒரு கூடையை வச்சுட்டு ஒரு ஆள் அள்ளி வரப்பில் கொண்டு கொண்டு கொட்டுவான். இப்போ அதெல்லாம் கொட்ட வேண்டாம்.
சரிங்க. 20 நாளில் நாற்று பறித்து நடுகையில் நடவு பண்ணும்போது 50 சென்டிமீட்டருக்கு ஒரு நாற்று நடுறேன்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
அது அந்த 50 சென்டிமீட்டருக்கு ஒரு நாற்று நடுகையில் எவ்வளோ பக்க களைகள் விளைக்குது, எவ்வளோ மகசூல் வருதுன்னு சொல்லுங்களேன் நம்ம நேயர்களுக்கு.
ம் அந்த 50 சென்டிமீட்டர் நடக்குள்ள ரகத்துக்கு தகுந்தாப்புல தான் தூர் வெடிக்கும். இப்போ ஒரு ஒரு ரகத்துக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்குது. சில ரகம் அதிகமாக தூர் வெடிக்கும், சில ரகம் ரொம்ப அதிகமாக தூர் வெடிக்காது. இப்போ அதிகமாக தூர் வெடிக்கக்கூடிய ரகம் நம்மளுக்கு நல்லா தெரியும். வேளாண் துறையில் சொல்லுவாங்க இது நல்லா தூர் கட்டும் அப்படின்னு. இல்லை நம்மளே அனுபவத்தில் பார்க்கலாம். ஆடுதுறை 43, 47, இந்தமாரி நான் 57 இதெல்லாம் நல்லா தூர் கட்டக்கூடிய ரகம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்று வச்ச குறைச்சலாக ஒரு 50லேருந்து 100 தூர் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 50 தூர் வந்தால் 60, இப்போ நான் எண்ணி காமிச்சாலும் 56 கதிர் இருந்தது.
ஆமாம்.
56 கதிர் இருந்தாலே போதும், ஒரு 3 டன் மகசூல் நம்மளுக்கு கிடச்சிருது. அதே போல் சில ரகம் 20 தூர் 25 தூருக்கு மேலே வராது. அதை வந்து கொஞ்சம் நெருக்கி நடணும். அதை வந்து 30 சென்டிமீட்டர் நடணும். 30 சென்டிமீட்டர் நடல ஒரு தூருக்கு 20 கதிர் 10 கதிர் இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த சதுர மீட்டர் கணக்கில் சதுர மீட்டருக்கு 300 கதிர் இருக்கணும். 300 கதிர் இருந்தாக்கா நம்மளுக்கு 4 டன் மகசூல் வரும். ஒரு 150 கதிர் இருந்தால் ஒரு 2 டன்னாவது மகசூல் வரும். நம்ம குறைச்சலாக ஒரு சதுர மீட்டருக்கு 200 கதிராவது கொண்டுட்டு வரணும். அப்போ வந்து நான் என்னாட்டம் 50 சென்டிமீட்டராக ஒரு நாற்றுக்கு 50 கதிர் வரணும். அப்போ தான் நம்மளுக்கு மகசூல் எடுக்க முடியும். இப்போ வந்து தூர் அதிகமாக வரலனாக்கா கொஞ்சம் டெஸ்ட்டு, நான் தான் ஒரு கதிர் வச்சு டெஸ்ட்டு பண்ணுங்கிறேன். எல்லா விஷயத்தையும் அதான் சொல்கிறேன். ஐயா உங்களாட்டம் நடணுங்கிறாங்க. என்னாட்டம் நீங்கள் திடீர்னு போகாதீங்கய்யா, ஏன்னா ஒரு பிரச்சனை வந்தால் பக்கத்து வயக்காரங்க கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை ஆலங்குடி பெருமாள் கேவி சேட்டு வீணா போயிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. முதல்ல 5 சென்டில் நடுங்க. நம்மாழ்வார்ட்ட அதான் சொன்னேன், நம்மாழ்வார் அதான் சொன்னாங்க. ஆலங்குடி பெருமாள் தொழில்நுட்பம் முதல்ல 5 சென்டில் செய்யுங்க, அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு நிறைய செய்யுங்க. நான் இப்போ 5 சென்ட் கூட வேண்டாம், 1 சென்டில் செய்யுங்கிறேன். ஒரு கதிர் போதும், 1 சென்டில் செய்யுங்க. உங்களுக்கு விதை உற்பத்தி பண்ணிக்கலாம், இந்த தொழில்நுட்பத்தையும் நீங்கள் கற்றுக்கலாம். அப்போ ஒரு நாற்றுலேருந்து எத்தனை தூர் வருதுங்கிறத நீங்களே விவசாயியை பார்ப்பாங்க. பார்த்தாக்கா இதை அதிக தூர் படுத்துறதுக்கு என்ன வழிங்கிறத அவங்களே கண்டுபிடிச்சிடுவாங்க. நம்ம சொல்லத்தை வச்சு செய்யறதில்லை, அவங்களுக்கே ஒரு யூகம் கிடைச்சிடும். செய்ய செய்ய அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அவங்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாங்கன்னா அதிக அளவில் அப்போ அதுக்கப்புறம் அவங்க செய்யலாம். இது வந்து 1 சென்டில் செஞ்சால் நஷ்டம் ஒன்றும் வந்துட போகிறதில்ல. 1 சென்டில் எம்மா வந்துட போகுது? சும்மா ஒரு 20 கிலோ 20 கிலோ நெல்லை வந்துடும், என்ன வந்துட போகுது? இப்போ 20 ரூபா வச்சுக்கிட்டா கூட ஒரு 500 ரூபா தான். 500 ரூபா ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற செலவு தான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு ஆள் சம்பளம் தான், அதில் ஒன்றும் நஷ்டம் கிடையாது. ஆனால் நஷ்டம் வராது. அப்படியே வந்தாலும் 500 ரூபா தானே போக போகுது, அந்தளவுக்கு போக போகிறது இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், போனாலும் 500 ரூபா தானே. அது நம்ம தொழில்நுட்பத்தை கற்றுக்குறோம்ல, ஒரு ட்ரிப்பு சரியில்லைனா மறு ட்ரிப்பு செய்யுங்க. வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஓஹோன்னு என்ன தாண்டி வந்துடலாமே. ஆலங்குடி பெருமாள் 1/4 கிலோ நட்டார், நான் 150 கிராம் நடுறேன், நீங்கள் நடுங்க, நட்டு சாதனை பண்ணிங்களா, என்ன சாதனை முறியடிங்க. நான் 4 டன் எடுத்து நீங்கள் 5 டன் எடுங்க, எடுத்து சாதனை பண்ணுங்க. அதுமாரி தான் வரணும் விவசாயிலாம். போட்டின்னா அப்படி தான் வரணும். ஆலங்குடி பெருமாள் 1/4 கிலோ எடுத்து நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக செய்கிறேன். இருந்தாலும் 2011 நிரூபிச்சிருக்கேன். 2004 நிரூபிச்சிட்டேன். 2011 வேளாண் துறை அதிகாரி முன்னிலையில் நிரூபித்தேன். 2004 நம்மாழ்வார் முன்னிலையில் நிரூபித்தேன். எல்லா ஊடகங்கள் மூலியம் அதிகாரி மூலியமாக நிரூபிச்சிருக்கேன். 2011லேருந்து இன்ன வரைக்கும் என் சாதனை யாரையும் முறியடிக்கலை. கால் கிலோவில் 4 டன் மகசூல் இன்னும் எந்த விவசாயம் எடுக்கலை. எடுங்கங்கிறேன் நான். எடுத்து என்னுடைய சாதனையை முறியடிங்க. சும்மா பேப்பரில் நான் 6 டன் தான் 7 டன் எடுத்தோன்னு சொன்னால் அது யாரும் ஒத்துக்க முடியாது. என்னாட்டம் 100 விவசாயி கூப்பிடுங்க. என் விவசாயிக்கு பல ஆயிரக்கணக்கான விவசாயி வந்திருக்காங்க. பல மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க, பல வெளியூர்லேருந்து இருக்காங்க, பல மாநிலத்துலேருந்து வந்து பார்த்துருக்காங்க. இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் ஊடகங்களை வெளிப்பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பார்த்து நிறைய விவசாயி நிறைய கேள்வி கேட்டு நைட்டு பூரா என்கிட்ட பேசி எப்படியா தொழில்நுட்பத்தை கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். தேவையான கேள்வியாக கேளுங்க, ஏன் நான் தொழில் சொல்லி தரேன், ஊடகத்தை பாருங்கள், டிவியை பாருங்கள், அதில் எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அதுமாதிரி கடைப்பிடிங்கன்னு சொல்கிறேன். நிறைய விவசாயி இப்போ கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த புதிய தொழில்நுட்பத்தை தான் 2-3 வருஷமாக திருச்சி வானொலியில் 3ஆம் வருஷம் சொன்னேன். ஏன்னா நானே இதை நான் ரகசியமாக தான் வச்சுருந்தேன் இந்த ஒரு கரு விஷயத்தை. ஏன்னா விதை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கேன் நான். என்கிட்ட மட்டும் கலப்பு இல்லாத பெருமாள் மட்டும் இப்படி கலப்பு இல்லாத கொடுக்குறாருன்னா எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கலப்பு எடுக்கிறாங்க. இப்போ வேளாண் துறையில நீங்கள் போய் பாருங்கள், கலப்பு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. என் வயலில் கலப்பே எடுக்கிறது வேலையே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வயலில் பாருங்கள், அந்த வயலில் பாருங்கள், கலப்பு இருக்கா பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, கலப்பு இல்லை.
ஒரு வயலில் விதை உற்பத்தினா அந்த வயலில் கலப்பு எடுக்கக்கூடாது. கலப்பு எடுத்தால் அது விதை பண்ணே இல்லை. கலப்பு எப்படி வரும்?
ஆமாம்,
கலப்பு வரக்கூடாது. அந்த வயலில் இறங்கி கலப்பு எடுக்கக்கூடாது. எல்லாமே 100க்கு 100 பியூராக இருக்கணும். அதுதான் தரமான விதை. என் வயலில் இறங்கி ஒரு கலப்பு எடுக்க சொல்லுங்கள். நான் இன்னும் கலப்பே எடுக்கலை, வயலை துவைக்கவே இல்லை. இப்போ இல்லை, எப்போ வேணாலும் வந்து பார்க்க சொல்லுங்கள்.
ம்,
இந்த தொழில்நுட்பத்தை ஒவ்வொரு விவசாயம் கடைப்பிடிச்சா அவங்களும் பியூர் விதை அவங்க வயலில் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம சர்டிஃபிகேட் பேரை சொல்லக்கூடாது, பிரிடர் விதைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பிரிடர் விதை நம்ம வயலில் எடுத்துடலாம். தெரியுதுங்களா? அந்தமாரி தரமான விதையை நம்ம வயலில் இந்த ஒரு கதிரிலேருந்து எடுத்துடலாம். ஒரு கலப்பு கூட வயலில் இருக்காது. இதை தொழில்நுட்பத்தை பயன்படுத்த நான் சொல்கிறேன். ஒரு கதிர் போதும், 100 ஏக்கர் தேவையான விதையை உற்பத்தி பண்ண முடியும். இது இன்றைக்கி இல்லை, என்றைக்கா ஒரு நாளைக்கு ஒரு விவசாயி செய்வார் பாருங்கள். நான் ஊடகத்தில் இப்போ சொல்லியிருக்கேன், அன்றைக்கி ஜெயிக்கும். நான் இன்றைக்கி சொல்கிறது நாளைக்கு ஜெயிக்கும். ஒரு விவசாயி நிச்சயமாக செய்வார். யாராவது ஒரு விவசாயி கண்டிப்பாக செய்வாங்க. இதே சவாலை விட்டால் நான் செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு தேவையான உதவி செய்ய சொல்லுங்கள். ஒரே ஒரு கதிரை கொடுக்கட்டும், நான் சொல்கிற கதிரை எந்த வயல் இல்லாமலும் எடுப்போம், யார் வயல் இல்லாமலும் எடுப்போம். 500 நெல்லுள்ள ஒரு கதிரை எடுப்போம். அந்த ஒரே ஒரு கதிரை 500 நெல்லில் உள்ள கதிரிலேருந்து 100 ஏக்கர் நட்டு நான் காமிக்கிறேன். அந்த ஒரு எப்படின்னாக்கா அந்த ஒரு கதிரை பயன்படுத்தி இந்த ஒரு சென்ட் 2 சென்டில் நடுறோம், 5 சென்டில் நடுறோம். அதுலேருந்து இருக்கிற விதையை எடுத்து 100 ஏக்கருக்கு நான் சாகுபடி பண்ணி காட்டுறேன்.
நட்டுடலாம்.
அது ஒரே கதிர் போதும். ஒரு கதிரை ஒரு தடவை உபயோகித்து விதையை உற்பத்தி பண்ணிடுறேன். அந்த நெல்லை எடுத்து 100 ஏக்கர் நட்டு நான் காமிக்கிறேன். சவாலாக நான் செய்கிறேன். யாராவது சவால் விட்டு சொல்கிறேன், வந்து எனக்கு வந்து ஊக்கம் கொடுக்க சொல்லுங்கள், ஆதரவு கொடுக்க சொல்லுங்கள், வயலை கொடுக்க சொல்லுங்கள். நான் சொல்கிறபடி வயலை தயார் பண்ண, 100 ஏக்கர் வயலை தயார் பண்ண சொல்லுங்கள். என்கிட்ட கொஞ்ச நாள் தான் இருக்கேன், நான் 3 ஏக்கர் தான் வச்சுருக்கேன். இதை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை கூட சில அதிகாரி சொல்கிறாங்க, பெருமாள் கொஞ்சம் நிலம் வச்சுருக்காரு, அவரால் செய்ய முடியும், நிறையா 100 ஏக்கர் வச்சு செய்ய முடியுமா அப்படின்னா. கதிராமங்கலத்தில் 60 ஏக்கரில் செய்கிறாங்க என்னோடய தொழில்நுட்பத்தை. இன்னொரு விவசாயி ஒரு 20 ஏக்கரில் செய்கிறாரு. இதை விட என்ன ஒரு இது, ஒரு 20 ஏக்கர் இது செஞ்சால் பெரிய இல்லையா? அப்புறம் 1000 ஏக்கர் செய்யலாம். 1000 ஏக்கர் நான் செய்கிறேன்.
சரி.
1000 ஏக்கர் நான் சொல்கிறபடி செய்யுங்க, சமப்படுத்துங்க. கால் கிலோ விதையை 1000 ஏக்கர் நான் விட்டு தரேன், நடுங்க, நான் சொல்கிறபடி செய்யுங்க.
ஆ.
ஒன்றும் அதில் என்ன தொழில்நுட்பம், வயலை சமப்படுத்தணும், இயற்கை உரங்களை பயன்படுத்தணும், அவ்வளோதான். எல்லாராலையும் செய்ய முடியும் இதை. இது ஒன்றும் பெரிய மழை கிடையாது. நடுறது ரொம்ப சுலபம். இந்த ஒரு ஆள் தான் நடுதுன்னு பார்க்காதீங்க. புதுக்கோட்டைக்கு போனேன், அங்கே அமெரிக்காவில் ஒருத்தர் வேலை பார்க்குறார். யூடியூப்பை பார்த்துட்டு, ஐயா எங்கள் வயலில் வந்து நீங்கள் விதை விட்டு நட்டு கொடுங்க, உங்களுக்கு போக்குவரத்து செலவு நான் கொடுத்துட்றோம் நாங்கள். அதே போல் புதுக்கோட்டையில் போய் அந்த வயலில் போய் நான் விதை விட்டு அங்கே உள்ள பொம்பளைங்க எங்களுக்கு நட தெரியாதுன்னாங்க. இங்கே வாங்கம்மா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு ரொம்ப சுலபம்மா ஒரு ஒரு நாற்றா எடுத்துக்கிட்டு மேலாள் நடுங்க அப்படின்னு 50 சென்டிமீட்டர் நட்டாங்க. ஒரு கத்தனாவில் பாதி வாய் நட்டுட்டாங்க. இதுமாரி தான் நாங்கள் சுலபமாக நடுவோமே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே போல் அந்த கடலூர் மாவட்டம் பெரியப்பட்டுங்கிற ஊரில் அவர் வந்து டாக்டரு, மயக்கம் வந்து கொடுக்குற டாக்டர், அவர் கூப்பிட்டுருந்தார். அவர் வயலில் போய் இந்த வருஷம் போய் இதே 57 ரகத்தை கால் கிலோ விதை விட்டு ஒரு ஏக்கர் நட்டு கொடுத்து வந்தேன். அங்கே உள்ள பொம்பளைங்கள்லாம் வேலை ஆளுங்களுக்கும் அவங்க லேடிஸ் அவங்கள்ட்ட கற்றுக் கொடுத்தேன். அவங்களும் சுலபமாக இருக்குங்க. இதுமாரி நட விட்டாங்க, எங்களை பொழுதேன்னைக்கும் நெருக்கி நட சொல்கிறாங்க, அதனால தான் எங்களை நட முடியல, இது சுலபமாக இருக்குங்க, இதுமாரி எல்லா விவசாயம் விதை விட்டு கொடுத்தா நாங்கள் சுலபமாக நட்டுருவோம் அப்படின்னு அவங்களாம் சொல்கிறாங்க. இதை நடுற கூலி தொழிலாளர்களுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்குது. அதனால் இந்த தொழில்நுட்பத்தை எல்லோரும் பயன்படுத்தணும். இதை அரசாங்கமும் இதை ஊக்குவிக்கணும். தமிழக அரசும் இதை எடுத்து கையில் எடுத்து இதை குறை சொல்லக்கூடாது. நிறையா பேர் குறை சொல்கிறாங்க. நேரடியாக ஒரு குழு அமைக்கட்டும், நான் நிரூபித்து காமிக்கிறேன், வந்து அந்த குழு மூலயமா அவங்க ஆய்வு பண்ணட்டும், அதுக்கப்புறம் வெளியே விடட்டும். சும்மா ஒரு ஒன்றுமே தெரியாத ஒரு அதிகாரியை விட்டு பார்க்க சொல்கிறாங்க. அவர் வந்து அவருக்கு வேறு வேலை இல்லை, அவர் கொஞ்சம் தான் ஹீராரு, அவர் ஒரு நாளில் தான் ஹீராரு அப்படின்ட்டு ஒரு குறை சொல்லிட்டு போனால் அதில் என்ன பிரயோஜனம்? வந்து ஒரு குழு அமைக்கணும், செஞ்சு காமியா. நான் இப்போ வேளாண் விஞ்ஞானம் மூலம் நிரூபித்து காமிச்சிருக்கேன்ல, ரெக்கார்டு பண்ணி கொடுத்துட்டாங்கல்ல, ஏன் அப்புறம் அதை ஒத்துக்கல? அதை அதுக்கப்புறம் என்ன அதிகாரிலாம் வந்து ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க, அப்புறம் அதே ஒத்துக்கலைன்னா அப்புறம் என்ன சொல்கிறது? அதனால தான் நான் இப்போ மக்கள்கிட்ட நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதை வந்து எல்லா விவசாயிகளும் கடைப்பிடிக்கணும்னு அன்போட கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். இதை முடிச்சுங்க, விதையை விட்டுடுவோம்.